கரூர் மக்களை சென்னைக்கு அழைத்து வந்து ஆறுதல் கூறிய விஜயின் செயல் விரும்பத்தக்கது அல்ல என்றும், கண்டிப்பாக அவர் கரூர் சென்று மக்களை சந்திக்க வேண்டும் என்றும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஈஸ்வரன் தெரிவித்துள்ளார். திண்டிவனம் அருகே தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸை சந்தித்து ஆலோசனை மேற்கொண்ட பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்துள்ளார்.
ஒன்றிணைந்து நல்லா இருக்கணும், வலிமையா இருக்கணுங்கிறத நான் அதுதான் சொல்லணும், அதான் நான் சொல்றேன். அதெல்லாம் வந்து அந்த பெருமாறி அந்த விருப்பம் அப்படிதான் இருக்கிறதுனால அதுதான் நம்மளும் நமக்கும் உள்ளது அதுதான். நம்ம உணர்வுகளை தான் நம்ம வந்து வெளிப்படுத்தணும். அதனால் ஒரு நல்ல காலம் பிறக்கும், அதுவெல்லாம் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு வாழ்த்துக்களை தெரிவித்து வந்திருக்கிறோம்.
திமுக கூட்டணிக்கு வர மாதிரி வாய்ப்பு இருக்கா சார்?
அதுவெல்லாம் திமுகவினுடைய தலைவரும் அவர்களும் பேசக்கூடிய கருத்து. நாம் கூட்டணியில் ஒரு அங்கமாக இருக்கின்றோம். அப்படி கூட்டணி பேசுகின்ற அதிகாரம் எல்லாம் எங்களுக்கு கிடையாது.
சார்,
இல்ல வரணும்னு நீங்க வரணும்னு எதிர்பார்க்குறீங்களா? வரணும்னு எதிர்பார்க்குறீங்களா? கூட்டணி பலமா இருக்கும்னு சொல்லி வரணும்னு எதிர்பார்க்க.
இல்லை, அது நம்ம கருத்து இப்போ சொன்ன ஏதாவது பாருங்க, எல்லாமே ஜனவரியில தான் இது வந்து ஆக்கப்பூர்வமான, எது நடந்தாலும் அது ஆக்கப்பூர்வமான பேச்சுக்களாக இருக்கும்.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து 40 பேர் உயிரிழந்தாங்களே சார், அதை வந்து அவர் நேரடியாக பார்த்து ஆறுதல் கூறாம அவர் வந்து ஒரு ஹோட்டல்ல போட்டு பார்த்துக்கிறாரு. நீங்க ஒரு பொது செயலாளர், நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
அவர் நேரடியாக பார்த்திருக்க வேண்டும். நேரடியாக அன்றைய தினமே கூட அதை செய்திருக்க வேண்டும். இல்லை என்றாலும் கூட ஒரு 4-5 நாட்களுக்குள்ளாக திரும்ப சென்று அவர்களை பார்த்திருக்க வேண்டும். ஆனால் இது வந்து தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும். எல்லாரும் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, இது விரும்பக்கூடியது அல்ல என்று எல்லோருமே சொல்லக்கூடியது. ஆனால் கண்டிப்பாக நேராக தான் போய் பார்த்துருக்கோம்.